தமிழால் இயங்கி தமிழில் மயங்கி இங்கு போட்டி நடத்த வந்திருக்கும் நேரு யுவகேந்திரா மற்றும் வீரவாஞ்சி தற்காப்பு பயிற்சி பள்ளி ஆசான் அனைவரையும் வணங்கி, இங்கு போட்டிக்கு வந்திருக்கும் அத்தனை மாணவர்களையும் பேரன்புடன் வரவேற்று நான் இங்கு சிலம்பாட்டம் என்ற கவிதைக்குள் நுழைகிறேன். தாருங்கள் தங்கள் கவனங்களை. தென் திசையில் தோன்றி உலகம் முழுவதும் பரவிய வீரக்கலை, தொன்மை மாறா வீரம் நிறைந்த பாரதி மண்ணின் கலை. தென் திசையில் தோன்றி உலகம் முழுவதும் பரவிய வீரக்கலை, தொன்மை மாறா வீரம் நிறைந்த பாரதி மண்ணின் கலை. வீரனென்ற பெ- வீரனென்று பறைசாற்ற எதிரியை கலங்கச் செய்யும் கலை. வீழும் நிலை வந்தாலும் தன்னை காக்கும் கலை. வீரனென்றும் பறைசாற்ற எதிரியை கலங்கச் செய்யும் கலை. வீழும் நிலை வந்தாலும் தன்னை காக்கும் கலை. ஆதி மனிதனின் வீரக் கலைகளில் ஒன்றாய் இடம்பெற்ற கலை. பெயர்கள் பல மாற்றம் கண்டாலும் என்றும் பழமையே பேசும் கலை. ஆதி மனிதனின் வீரக் கலைகளில் ஒன்றாய் இடம்பெற்ற கலை. பெயர்கள் பல மாற்றம் கண்டாலும் என்றும் பழமையே பேசும் கலை. சுழல் வீச்சில் பல நுழைகள் இருந்தாலும் சுழல் காற்றாய் தடுக்கும் கலை. தொடுபுள்ளி என்ற ஒன்றில் எதிரியை தொட்டு வெற்றி காணும் கலை. சுழல் வீச்சில் பல நிலைகள் இருந்தாலும் சுழல் காற்றாய் தடுக்கும் கலை. தொடுபுள்ளி என்ற ஒன்றில் எதிரியை தொட்டு வீழ்த்தும் கலை. த- தற்காப்பிற்கென்று ஒரே ஒரு கம்பினை உபயோகிக்கும் கலை. சிலம்பம் என்ற பெயரில் எங்கும் சிறப்பு பெற்ற கலை. தற்காப்பிற்கென்று ஒரே ஒரு கம்பினை உபயோகிக்கும் கலை. சிலம்பம் என்ற பெயரில் எங்கும் சிறப்பு பெற்ற கலை. சிலம்பாட்டம் என்று தமிழ் மண்ணில் வீரம் பேசும் கலை. அடுத்த தலைமுறை பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டிய கலை. சிலம்பாட்டம் என்று தமிழ் மண்ணில் வீரம் பேசும் கலை. அடுத்த தலைமுறை பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுப்போம் இந்த கலை. மூத்த கலை முதற்கலை, இதர போர் கலைகளின் தாய்க்கலை, அதுவே எங்கள் சிலம்பக்கலை. மூத்த கலை முதற்கலை, இதர போர் கலைகளின் தாய்க்கலை, அதுவே எங்கள் சிலம்பக்கலை. நன்றி, வணக்கம்.